இன்றைக்கி கார்த்திகை தீபம். ஸோ இன்றைக்கி பூஜை ரூம்லாம் க்ளீன் பண்ணலான்னு சொல்லிட்டு எல்லாமே எடுத்து வச்சுட்டு இருந்தேன். பூஜை பாத்திரம் வந்து எப்படி க்ளீன் பண்ணுவீங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக தான் மெயினாக இந்த வீடியோ. இதுக்கு வந்து ஃபஸ்ட்டு லெமன் வந்து கட் பண்ணி எல்லா பாத்திரத்தையும் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டுறலாம். இதுலேயே மோஸ்ட் ஆஃப் the அழுக்கு வந்து அப்படியே வெளியே வந்துடும். அதுக்கப்புறம் சபீனா பவுடர், பீதாம்பரி பவுடர், இது ரெண்டு தான் நான் யூஸ் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு சபீனா பவுடரில் வந்து இந்த ஸ்க்ரப்பர் வச்சு நல்லா தேய்ச்சி எடுத்தோம்னாலே நல்லா பளபளன்னு ஆயிரும். உங்களுக்கே டிஃப்ரென்ஸ் தெரியும் பாருங்கள். அதுக்கப்புறம் இந்த பீத்தாம்பரி பவுடரையுமே அதே மாதிரி ட்ரையாக தொட்டு நல்லா எல்லா பக்கமும் தேய்ச்சி அழுத்தி தேய்ச்சி கொடுத்தோம் அப்படின்னாலே நல்லா பளபளன்னு ஆயிரும். இதே மாதிரி எல்லா பூஜை சாமானையும் இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு நம்ம வாஷ் பண்ணதுமே அப்படியே வைக்கக்கூடாது, இல்லைன்னா இந்த கருப்பு புள்ளி மாதிரி அப்படியே விழுந்துரும். நம்ம வந்து ஒரு ட்ரை கிளாத்தில் வந்து நல்லா தொடச்சி எடுத்துடணும். நம்ம டிஷ்யூவில் கூட தொடச்சி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி தொடச்சி எடுக்கும் போது ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பராக பளபளன்னு ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.